Welcome to Om Karthigai Maindhan YouTube channel. இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, வாழ்க்கையில் நீங்கள் முன்னேறணும்னு நினைக்கிறீங்களா? இல்லை எவ்வளோதான் நீங்கள் முயற்சி பண்ணாலுமே உங்களால் முன்னேற முடியல அப்படின்னு நினைக்கிறீங்களா? அப்போது உங்களுக்கான பதிவு தான் இது. வாங்க பார்க்கலாம். நீங்கள் இதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, ஃபஸ்ட்டு எந்த ஒரு வேலையை நீங்கள் செய்ய போகிறதா இருந்தாலும் அதுக்காக நீங்கள் ப்ரீ பிளான் பண்ணணும். ப்ரீ பிளான் எப்போ பண்ணணும் நீங்கள் அப்படின்னா, நாளைக்கு நீங்கள் செய்ய போகிற வேலை எதுவாக இருந்தாலுமே அதை இன்றைக்கே பிளான் பண்ணணும். இன்றைக்கேனா இன்றைக்கி நைட்டு உட்காந்து பிளான் பண்ணணும். அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒரு நோட்டும் ஒரு பென்னும் எடுத்துக்கணும். எடுத்துக்கிட்டு நாளைக்கு காலையில் நீங்கள் எழுந்திருக்கிறதுலேருந்து நைட்டு தூங்க போகிற வரைக்கும் உங்களுக்கு என்னென்ன வேலைகளெல்லாம் இருக்கோ எல்லா வேலைகளையும் எழுதி அதை எந்த நேரத்தில் செய்ய போகிறீங்க அப்படின்றதுக்கான டைமையும் அதில் எழுதணும். இந்த மாதிரி நீங்கள் எழுதிட்டு இருக்கும்போது நீங்கள் ஒரு பாசிட்டிவ் தாட்டோட தான் எழுதணும். எப்படி அப்படின்னா, நான் இதை எழுதுகிறேன், இந்த வேலையை நாளைக்கு கண்டிப்பாக நான் முடிச்சிடுவேன், என்னால் முடிக்க முடியும் அப்படின்னு ஒரு பாசிட்டிவ் தாட்டோட தான் நீங்கள் எழுதணும். நெகட்டிவாக நினைக்கக்கூடாது. அதாவது எப்படி நினைக்கக்கூடாது அப்படின்னா, இதெல்லாம் செட் ஆகாது, இப்படி எழுதுறதுனால என்ன ஆகிட போகுது அப்படின்னு நீங்கள் நெகட்டிவாக நினைக்கக்கூடாது. ஏன் உங்களை பாசிட்டிவாக நினச்சிக்கிட்டு எழுத சொல்கிறேன் அப்படின்னா, நீங்கள் எப்போ பாசிட்டிவாக சொல்லிக்கிட்டே எழுதும்போது உங்களோட சப்கான்சியஸ் மைண்டு வந்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி உங்களை தயார்படுத்திக்கும். நீங்கள் அந்த வேலையை எழுதுறீங்க, அதுக்கான நேரத்தையும் எழுதி ப்ரீ பிளான் பண்ணும்போது உங்கள் மைண்டு வந்துட்டு நாளைக்கு அந்த வேலையை நீங்கள் செய்யும்போது அதுக்கு தகுந்த மாதிரி தயாராகிடும். அதாவது பாசிட்டிவாக நீங்கள் தாட் போடும்போது நாளைக்கு அந்த வேலையை நீங்கள் எக்ஸிக்யூட் பண்ணும்போது அந்த ஒர்க் வந்துட்டு கண்டிப்பாக பாசிட்டிவாக தான் முடியும். அதுக்காக தான் நீங்கள் இந்த ப்ரீ பிளான் பண்ணும்போது உங்களுக்கு எவ்வளோ டிஸ்டர்பன்ஸ் இருந்தாலுமே நீங்கள் ஒரு பாசிட்டிவ் தாட்டோடு இதை எழுதுங்க. அப்படி எழுதி பண்ணுனீங்க அப்படின்னா உங்களுக்கு 100% ரிசல்ட் இருக்கும். பொதுவாக நம்ம ஒரு வேலையை எடுத்து பண்ணுறோம் அப்படின்னா அந்த வேலையை நம்மளே தான் விருப்பப்பட்டு எடுத்து பண்ணுறோம். ஆனால் ஒரு கொஞ்ச நாள் நம்ம இன்ட்ரெஸ்டாக பண்ணுவோம், அதுக்கப்புறம் அதை அப்படியே பிரேக் பண்ணிடுவோம். அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, நாம் எதிர்பார்த்த ரிசல்ட் அந்த வேலையிலேருந்து நமக்கு கிடைச்சிருக்காது. அதனால தான் அந்த வேலையை நம்ம பாதியிலே விட்டுட்டு அடுத்த வேலையை பார்க்க போயிடுவோம். திரும்ப அடுத்த வேலையை நம்ம எடுத்து பார்த்தாலுமே அதை ஒரு கொஞ்ச நாள் பண்ணுவோம், அதுக்கப்புறம் விட்டுருவோம். இதுக்கு மெயினாக காரணம் என்ன அப்படின்னா, நம்ம எதிர்பார்த்த ரிசல்ட் வந்துட்டு அதிலிருந்து நமக்கு கிடைக்காது. அதனால தான் நம்ம அதில் இருக்கிற ஆர்வம் குறைஞ்சி அதை அப்படியே சுத்தமாக விட்டுருவோம்.
இதுவே நீங்கள் இப்படி ப்ரீ பிளான் பண்ணி பண்ணும்போது கண்டிப்பாக அந்த வேலையை உங்களால் பர்ஃபெக்டாக பண்ண முடியும். பண்ணுறது மட்டும் இல்லாமல் நீங்கள் என்ன ரிசல்ட் எதிர்பார்த்தீங்களோ அந்த ரிசல்ட்டும் உங்களுக்கு கிடைக்கும். அப்படி கிடைக்கிறதுனால அடுத்தது என்ன பண்ணணும், அடுத்தது என்ன பண்ணணும் அப்படின்னு உங்களுக்கே ஒரு இன்ட்ரெஸ்ட் வந்து அடுத்தடுத்து அதை யோசிக்க ஆரம்பிப்பீங்க. உங்களுக்கு ஆர்வம் ரொம்ப அதிகமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு நாளும் உங்களோட டேவை நீங்கள் கம்ப்ளீட் பண்ண பண்ண உங்களுக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். நீங்கள் ப்ரீ பிளான் பண்ணுற ஒர்க்கை அடுத்த நாள் எக்ஸிக்யூட் பண்ணி முடிக்கும்போது ஒவ்வொரு நாளுமே சக்ஸஸாக ஃபீல் பண்ணுவீங்க. ரொம்ப ஹாப்பியாக இருப்பீங்க. அடுத்தடுத்து உங்களோட வேலைகளை பார்ப்பீங்க. இன்னொன்று என்ன அப்படின்னா, இதில் வந்துட்டு வேலைகளை மட்டும்தான் நம்ம எழுதணுமா, மற்ற எதுவும் எழுதக்கூடாதா? அப்படி கிடையாது. எல்லாமே இதில் எழுதணும். அதாவது நீங்கள் ஒரு கவலையில் இருக்கீங்க, உதாரணத்துக்கு நாளைக்கு ஒரு பிரச்சனை, அந்த பிரச்சனையை நீங்கள் ஃபேஸ் பண்ண போகிறீங்க அப்படின்னா அந்த பிரச்சனையும் அதில் எழுதலாம். எழுதிட்டு அதுக்கான சொல்யூஷனையும் அதில் எழுதுங்க. சொல்யூஷன்னா ஒன்றே ஒன்று தான் எழுதணுமா அப்படின்னு கிடையாது. நீங்கள் எத்தனை உங்களுக்கு தோணுதோ அத்தனையுமே அதில் எழுதுங்க. எழுதிட்டு நீங்களே அதை ரீட் பண்ணுங்க. ஒரு 2-3 டைம் ரீட் பண்ணிட்டு அதில் ஒன்று கரெக்டாக இருக்குன்னு உங்களுக்கே தோணும். ஏன் அப்படின்னா அந்த பிரச்சனையை நீங்கள் தான் சந்திச்சிருக்கீங்க, அதை நீங்கள் தான் ஃபேஸ் பண்ண போகிறீங்க, அந்த ப்ராப்ளத்தை பற்றி உங்களுக்கு தான் நல்லா தெரியும். அதுக்காக தான் ஒரு 2-3 டைம் ரீட் பண்ணிவிட்டு அதில் ஒன்றை மட்டும் செலக்ட் பண்ணுங்கள். அதை அடுத்த நாள் எக்ஸிக்யூட் பண்ணுங்கள். கண்டிப்பாக அது வந்துட்டு 100% பாசிட்டிவாக தான் முடியும். இன்னொன்று என்ன அப்படின்னா, நீங்கள் உங்களுக்கு எந்த ஒரு ப்ராப்ளமாக இருக்கட்டும் இல்லை கவலையாக இருக்கட்டும், வேறு யார்கிட்டையுமே போய் ஷேர் பண்ணாதீங்க. அது உங்கள் பெஸ்ட்டு ஃப்ரெண்டாக இருக்கலாம், இல்லை உங்கள் ரிலேஷன் யாராவது இருக்கலாம், இல்லை எந்த ஒரு இதாக இருந்தாலுமே சரி, நீங்கள் யார்கிட்டேயும் போய் ஷேர் பண்ணாதீங்க. ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னா, நீங்கள் போய் ஷேர் பண்ணும்போது அவங்க உங்களுக்கு நல்லவங்களாக தான் தெரிவாங்க. நீங்கள் சொல்கிற எல்லாத்தையுமே காது கொடுத்து கேட்பாங்க. ஈவன் உங்களோட ப்ராப்ளத்துக்கு கூட அவங்க சொல்யூஷன் கூட சொல்லுவாங்க. அப்போ நீங்கள் என்ன பண்ணுவீங்க, இவங்க தான் நமக்கு ஃபேவராக இருக்காங்கன்னு எல்லாமே நம்பி சொல்வீங்க. இது எது வரைக்கும் நல்லா போகும் அப்படின்னா, உங்களுக்கும் அவங்களுக்கும் ஒரு பிரச்சனை வராத வரைக்கும், அதாவது நீங்கள் அவங்களுக்கு ஃபேவராக நடந்துக்கிற வரைக்கும் இது வந்துட்டு அப்படியே போயிட்டுருக்கும். எப்போ அவங்களுக்கு எகெயின்ஸ்டாக நீங்கள் இருக்கீங்களோ, எப்போ உங்களுக்கும் அவங்களுக்கும் ஒரு பிரச்சனைன்னு வருதோ, அப்போதான் நீங்கள் எதெல்லாம் சொன்னீங்களோ அதெல்லாம் திருப்பி உங்களையே சொல்லி காமிச்சு உங்களை காயப்படுத்த வாய்ப்பு இருக்குது. அதனால் எந்த ஒரு பிரச்சனை அப்படின்னாலும் தயவு செஞ்சு யார்கிட்டேயும் போய் ஷேர் பண்ணாதீங்க. இதுக்கு நான் என்ன பண்ணணும், எனக்கு ஒரு சொல்யூஷன் சொல்லு அப்படின்னும் தயவு செஞ்சு கேட்காதீங்க. உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலுமே நீங்கள் இந்த நோட்டை யூஸ் பண்ணுங்கள். எழுதுங்க. எழுதிட்டு நீங்களே படிங்க, நீங்களே அதுக்கான சொல்யூஷனையும் எழுதுங்க.
ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னா, இந்த நோட்டு வந்துட்டு நாளைக்கு உங்களை கேள்வி கேட்க போகிறதில்ல, உங்களை ஏமாற்ற போகிறதில்ல, உங்களை எந்த விதத்துலேயும் காயப்படுத்த போகிறதில்ல. அதனால தான் நீங்கள் இதில் எழுதுங்க, எழுதிட்டு நீங்களே முடிவெடுங்க அப்படின்னு சொல்கிறேன். இது மூலிமா பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட டிசிஷன் மேக்கிங் கெப்பாசிட்டி வந்துட்டு ரொம்ப நல்லா இம்ப்ரூவ் ஆகும். இப்படி நீங்கள் தொடர்ந்து பண்ணுறதுனால ஃப்யூச்சரில் எந்த ஒரு ப்ராப்ளம் வந்தாலுமே கூட உங்களால் தைரியமாக ஃபேஸ் பண்ண முடியும். யாரோட துணையும் நீங்கள் எதிர்பார்க்க மாட்டீங்க, யார்கிட்டையும் போய் நிற்க மாட்டீங்க, எனக்கு இதை பண்ணு அதை பண்ணுன்னு கேட்கவும் மாட்டீங்க. உங்களுக்கு நீங்கள் மட்டும்தான் எப்போவுமே சிறந்த துணையாக இருக்க முடியும். அதை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. யாருமே வந்துட்டு கடைசி வரைக்கும் நம்மளோட வரப்போகிறவங்க கிடையாது. உங்களுக்கு நீங்கள் மட்டும்தான். அதை நல்லா நினைவில் வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு இதை ஃபாலோ பண்ணுங்க. இன்னொன்று, நாம் வந்துட்டு ஒருத்தங்கிட்ட போய் நம்ம ஷேர் பண்ணுறோம். மெயினாக அதுக்கு ரீசன் என்ன அப்படின்னா, நம்ம போய் சொல்லும்போது நமக்குள்ளே இருக்க பாரம் போயிடும், கவலையெல்லாம் நம்மளை விட்டு போயிடும். அவங்க சொல்கிற வார்த்தை நமக்கு கொஞ்சம் ஆறுதலாக இருக்கும், நம்ம ரிலாக்ஸாக ஃபீல் பண்ணுவோம். மெயினாக இதுக்காக தான் ஒரு விஷயத்தை போய் நம்ம ஷேர் பண்ணுறோம். அதை தான் நீங்கள் இந்த நோட்டில் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறேன். எதுவாக இருந்தாலும் எழுதுங்க. தாங்கிக்க முடியாத கவலையில் இருக்கீங்களா, எழுதுங்க. இல்லை வலியில் இருக்கீங்களா, எழுதுங்க. உங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு உங்களை விட யாருக்கும் நல்லா தெரியாதுங்க. அதனால் எதுவாக இருந்தாலுமே நீங்கள் எழுதி இப்படி ப்ராக்டிஸ் பண்ணுங்க. இப்படி பண்ணுறதுனால உங்களோட லைஃப் வந்துட்டு டோட்டலாக மாறிடும். இல்லை இதை மட்டும்தான் டே மட்டும்தான் நான் பிளான் பண்ணணுமா, வேறு எதுவும் இதில் பண்ணக்கூடாதா அப்படின்னா அப்படி இல்லை, எல்லாமே பண்ணலாம். ஃபார் எக்ஸாம்பிள், நீங்கள் ஒரு ஹேபிட்டை உங்களுக்குள்ளே கொண்டு வரணும்னு நினைக்கிறீங்க. அதாவது ஒரு வாக்கிங் போகிறதோ, ஒரு மெடிடேஷன் பண்ணுறதோ, ஒரு எக்ஸசைஸ் பண்ணுறதோ, இந்த மாதிரி எந்த ஒரு ஹேபிட்டாக இருந்தாலுமே சரி, அதை நீங்கள் பழகிக்கணும் அப்படின்னா அதையும் இதில் எழுதுங்க. ஒட்டு மொத்தமாக எல்லாத்தையும் எழுதி அப்படியே நம்ம கண்டினியூ பண்ணி கொண்டு போயிட முடியுமானா கண்டிப்பாக முடியவே முடியாது. ஏதாவது ஒன்றை மட்டும் செலக்ட் பண்ணி எழுதிக்கோங்க. அதை நீங்கள் ரெகுலராக ஷெட்யூல் போட்டு ஃபாலோ பண்ண ஒரு எக்ஸ்டெண்டில் நீங்களே ஃபீல் பண்ணுவீங்க, நாம் இந்த ஹேபிட்டை பழகிட்டோம் அப்படின்னு உங்களுக்கே ஃபீல் ஆகும். அதுக்கப்புறமா அடுத்த ஹேபிட்டை ஆட் பண்ணி இப்படியே ஃபாலோ பண்ணி கொண்டு போகணும். இப்படி தான் ஒவ்வொரு ஹேபிட்டாக உங்களுக்குள்ளே நீங்கள் கொண்டு வரணுமே தவிர, ஒரே நாளில் எல்லாத்தையும் எழுதி பண்ணிங்கன்னா ஒரு 2 நாள் சுறுசுறுப்பாக பண்ணுவீங்க, அதுக்கப்புறம் ஃபுல்லாக அப்படியே விட்டுட்டு திரும்ப பழையபடி நம்ம எப்படி இருந்தோமோ அதே மாதிரி மாறிடுவோம். ஒரு ஹேபிட்டை உள்ளே கொண்டு வரத்துக்கு மட்டும் இந்த மெத்தடு கிடையாது. ஒரு ஹேபிட்டை நீங்கள் உங்களுக்குள்ளே இருந்து நீக்கணும் அப்படின்னு நினச்சாலும் இதே மெத்தடு தான்.
நான் அதிகமாக கோவப்படுறேன், இல்லை நான் வந்துட்டு சில இடத்துல அவசரப்பட்டுடுறேன், பொறுமையாக இருக்க மாட்டேங்கிறேன், இல்லை டிவி அதிகமாக பார்க்குறேன், எந்த ஒரு வேலையாக இருந்தாலும் நான் ரொம்ப சலுப்பாக செய்கிறேன், இந்த மாதிரி எந்த ஒரு ஹேபிட்டை உங்களுக்குள்ளே இருந்து நீங்கள் எடுக்கணும் அப்படின்னாலும் இதே மெத்தடு தான். அதுவும் கிராஜுவலாக தான் நீங்கள் கொண்டு போகணும். அப்படி கொண்டு போகிறது மட்டும்தான் உங்களுக்குள்ளே வந்துட்டு நிலையாக இருக்கும். இல்லை இன்றைக்கே போட்டு நாளைக்கே எல்லாத்தையும் மாற்றி இது பண்ணிடுவீங்க அப்படின்னா அது கண்டிப்பாக நிரந்தரமாக இருக்காது. ஒரு கொஞ்ச நாள் வரைக்கும் இருக்கும். அதுக்கப்புறம் திரும்ப நம்ம ஆரம்பத்தில் எப்படி இருந்தோமோ அதே நிலைமைக்கு வந்துடுவோம். அதனால் எது ஒன்றுமே கொஞ்சம் கொஞ்சமாக இம்ப்ரூவ் பண்ணி கொண்டு போங்க. அதுதான் லைஃபுக்கு ரொம்ப நல்லது. அதுக்காக தான் இந்த நோட்டும் பென்னும் வந்துட்டு நீங்கள் கம்பல்சரி பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களால் வெற்றி பெற முடியும். அது நீங்கள் எவ்வளோ ஒரு கீழே இருந்தாலுமே சரி, உங்களை ஒரு உயரத்துக்கு கண்டிப்பாக கொண்டு போய்விடும்.